நிறைய வந்து வ- தலங்கள்ல வந்து இந்த ஆடி மாசம் சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியா வந்து ஒரு விழாக்கள்னே எடுத்து அஹ், கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க சார். முக்கியமா வந்து ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி பெருக்கு, ஆடி பூரம், ஆடி பதினெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. முக்கியமா இதே மாதிரி கொண்டாடுற இந்த தருணத்துல ஆடி மாசத்துல எந்த ஒரு சுப நிகழ்வுகளும் நடக்காது இல்ல சார்?
அதுங்க ஒரு தவறான புரிதல். ஆடி மாதம் வந்து வட மாவட்ட மாநிலங்களில் வந்து சிராவண மந்தன் பேர். எல்லா சிறப்பு நிகழ்ச்சியும் அந்த வட மாநிலங்களில் கங்கை சமவெளி பகுதிகளில் இந்த சிராவண மாதம்தான். ஒரு இயற்கையோடு வாழ்ந்த தமிழர்களுக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் வந்து ஏன் நாங்கள் இயற்கையோடு இருட்டிலே கிடக்கிறோம். உங்களுக்கு ஏழு மணிக்கு மேலே விளக்கு எரியறதெல்லாம் முடியாது. விளக்குக்கெல்லாம் கொஞ்சோண்டு கொஞ்சமாக கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். எண்ணெயை கொஞ்சம் வந்து இந்த ஏழு மணி வரலும் விளக்கு எரிந்து விட்டு அப்புறம் உணவு அருந்திவிட்டு எட்டு மணிக்கெல்லாம் எல்லாம் உறங்க போயிடுவாங்க. அதுக்கு பிற்பாடு எல்லாம் வீட்டை சுத்தம் பண்ணி வெள்ளை பண்ணி தை ஒன்று அல்லது பொங்கல். பொங்கல் அன்னைக்கு முதல் பொங்கல் வந்து சூரிய பகவானுக்கு. ஏன்னா இவ்வளவு வெ விதையெல்லாம் விதைச்சிருக்கோம். ஆடி மாதம் விதைச்சோம், அதுக்கு வர்றேன் அப்புறம். உங்களுக்கு சாணம் வந்து அருமையான வந்து கிருமி நாசினி, கிருமிகளை ஒழிச்சிடும். சாணி, வேப்பலை, மஞ்சள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனையும் கிருமி நாசினிகளை.
ம்.
மக்கள் பெண்கள் இதை மூணு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அடுத்து பொங்கல் வந்து நமக்கு எல்லா மிருகங்களுக்கும் கருவிகளுக்கும் எல்லாம் சேர்த்து எல்லாருக்கும் நன்றி தெரியும். தமிழர்களோட நன்றி இதை பாருங்க உணர்ச்சி. இப்போ காணும் பொங்கல்னா பீச்சுக்கு போகிறதுன்னு தப்பாக நினைக்கிறாங்கன்னா எல்லாரும் பீச்சுக்கு போகிறதுனா பெரிய தப்பான. காணும் பொங்கல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த பல லட்ச வருஷம் வாழ்ந்திருந்தாலும் அறுபது வருஷம்தான் ஒரு தடவை திரும்பி திரும்பி வருது, சைக்கிள் வருது. அதனால நம்ம திரும்பி திருப்பி வருது. அதனால் இதை அறுபது ஆண்டாக நிறுத்திக்கும். விருதுநகர்லேருந்து திருநெல்வேலி போகிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து எல்லாரும் நாற்பது ஐம்பது பேர் குரூப் குரூப்பாக போகிற மாதிரி தான் வந்து அவங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் புலிக்காடு, புலி அடிச்சிடும். மாசி எக்ஸ் முழுவதுமாக வந்து சிவனுக்கே உரித்தான மாதம். சிவனை வழிபடுறத தவிர அந்த மாசி மாதம் எதுவுமே இல்லை. அதுவும் திருவாதிரை நட்சத்திரம் வரும். நிலாசோறு சாப்பிடும் எல்லாம் மறந்தாச்சு. தமிழருடைய வாழ்க்கை நிலாசோறு. எல்லாரும் ஆற்றுப்படுகைக்கு போய் இல்லைன்னா ஏரியினுடைய கரைகளில் போய் நீர்நிலைகளில் உட்காந்து எல்லாரும் தங்கள் வீட்டில் படைச்ச அந்த சோ சோறு எல்லாரும் கிளறுதல். ஏன் எங்களுக்கு தமிழர் நாகரிகத்தில் பெண்களுக்கு அதிகமாக கொடுக்குறோம்னா எண்பது சதவீதம் வேலைகளெல்லாம் பெண்கள் தான் பார்த்துக்கிட்டாங்க அன்றைக்கி. அதனால் பெண்கள் பெண்கள் எல்லாம் பார்த்தாங்க. விதைகளை சேகரித்து வச்சோன்னா ஆடி மாதம் வந்துடும். மாரியம்மன்கிறவங்க வந்து ஒரு சித்தர் வழிபாடு. அவர் வந்து சித்தர், பெண் சித்தர், சிவனை வழிபட்டு தவக்கோலத்தில் இருக்கார். இந்த சித்திரை மாதம் பங்குனி முத் ஃபுல் முழுவதுமாக வந்து அவங்க வந்து விரதம் இருப்பாங்க நாற்பது நாள். அந்த சமயபுரத்துக்கு பக்கத்தில் கண்ணனூர்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் தான் அம்பாள் பிறக்கிறா. கண்ணனூரில் பிறந்து அப்புறம் தவக்கோலத்தில் சமயபுரத்தில் உட்காந்துருக்கிறா. எங்கெங்கே யார் யாருக்கு சாமி வருதோ அவங்களாம் அக்கா தங்கச்சி தான் அர்த்தம். இன்றைக்கி இந்த காணொலியில் சொல்கிறேன், போய் அம்பாள் கோயில் அடிங்க, ஆத்தா மாரியாத்தா கோயிலுக்கு போங்க.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பேராசிரியர் முனைவர் ராமச்சந்திரன் அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் அமிர்தா.
நான் விஜய் சௌமியா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குமா?
சார், இப்போ வந்து ஆடி மாசம் அப்படின்னாலே நிறைய சிறப்புகள், நிறைய வந்து வ- தலங்கள்ல வந்து இந்த ஆடி மாசம் சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியா வந்து ஒரு விழாக்கள்னே எடுத்து அஹ், கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க சார். முக்கியமா வந்து ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி பெருக்கு, ஆடி பூரம், ஆடி பதினெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்
முக்கியமா இதே மாதிரி கொண்டாடுற இந்த தருணத்துல ஆடி மாசத்துல எந்த ஒரு சுப நிகழ்வுகளும் நடக்காது இல்லை சார்.
ம்
ஸோ இதை பத்தி நீங்க என்ன சார் சொல்லணும்?
அதுங்க ஒரு தவறான புரிதல். ஆடி மாதம் வந்து வட மாவட்ட மாநிலங்களில் வந்து சிராவண மந்தம்னு பேர். எல்லா சிறப்பு நிகழ்ச்சியும் அந்த வட மாநிலங்களில் கங்கை சமவெளி பகுதிகளில் இந்த சிராவண மாதம்தான். இங்கே ஏதோ தெரியல ஒரு ஒரு கிளர்ச்சி, அதை வந்து ஏதோ கொஞ்சம் மாற்றி சொல்லியிருக்காங்க. அது தமிழர்கள் நாகரிகத்தில் அது ஏதோ ஊறி போச்சு. ஆடி மாதம்னா இது என்ன என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் நம்ம ஏன் எதுவும் பண்ணக்கூடாதுங்கிறது காரணம் என்னென்னா, நம்ம விவசாய தொழில்.
ம்.
tamil மக்கள் வந்து ஆதியிலிருந்து விவசாயத்தை தவிர அவர்களுக்கு வேற ஒன்றும் தெரியாது. அருமையான விவசாயம் போகிறோம், மக்களோடு மகிழ்ச்சியாக இருப்போம். இந்த படை இந்த படை இந்த மாதிரி ஒரு சண்டையிடுதல் அப்படிங்கிறது, போரிடுதல் அப்படின்னா எப்போ வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, தங்களை நோக்கி வடக்கே இருந்து தொடர்ந்து போரிட சரப்பு யாராவது வந்து கொண்டே இருப்பார். அதனால் வந்து போரிட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்ததுனால நமக்கு வந்து வாள், போர்க்கருவி எல்லாம் தன்னை பயிற்சிக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் வந்து ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன இருந்த தமிழர்களுக்கு அது ஒரு பழக்கமாக இருக்குது. தெற்கே வந்து எங்களுக்கு எதிரி கிடையாது, ஏன்னா கடல் பகுதி. வடக்கே இருந்து தான் எதிரிகள் யாராவது வந்து தாக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால் வந்து உங்களுக்கு என்னென்னா, ஒரு இயற்கையோடு வாழ்ந்த தமிழர்களுக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் வந்து ஏன் நாங்கள் இயற்கையோடு இருட்டிலே கிடக்கிறோம். உங்களுக்கு ஏழு மணிக்கு மேலே விளக்கு எரியறதுலாம் முடியாது. விளக்குக்கெல்லாம் கொஞ்சோண்டு கொஞ்சமாக கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். எண்ணெயை கொஞ்சம் வந்து இந்த ஏழு மணி வரலும் விளக்கு எரிந்து விட்டு அப்புறம் உணவு அருந்திவிட்டு எட்டு மணிக்கெல்லாம் எல்லாம் உறங்க போயிடுவாங்க. உறங்க போய் விடிய காலம் வந்து உங்களுக்கு சாமக்கோழின்னு சொல்கிறது. மூணு மணிக்கு சாமக்கோழி தூவும். அப்புறம் மொத கோழி வந்து நாலு மணிக்கு, ஐந்து மணிக்கு ஒரு கோழி, ஆறு மணிக்கு வந்து காத்த க விடிய கால கோழி.
ம்.
மூன்று கோழிகளும் தான் எங்களுக்கு கிளாக், நமக்கு வந்து அலாரம். சாமக்கோழிங்கிறது வந்து சாமத்திலேயே வந்து ஒரு கோழி கூவிடும். ஆண் கோழிகள் வந்து ஆண் கோழிகள் தானே, சேவல் தானே. சேவல் வந்து உங்களுக்கு கூவிடும். அப்படின்னா வந்து அப்பா வேலைக்கு பார்க்குறீங்களா, ரெடி ஆகிங்க, இல்லை எந்திரிச்சிங்க அப்படின்னு ஒரு முதல் அலாரம் கொடுக்கும் சாமக்கோழின்னு சொல்கிறது. அப்புறம் மொத கோழிங்கிறது நாலு மணிக்கு. நாலு மணிக்கு பொதுவாக எல்லாரும் தமிழர்கள் காலத்தில் எந்திரிச்சிருவோம். அவர்கள் வேலையை ஆரம்பிப்பாங்க. பெண்கள் வந்து எப்பயுமே நான்கு முன் தூங்கி பின்னழுவார் பெண்கள் பாரதிதாசன்ட்ட. முன் முன் பின் தூங்கி முன் எழுறது.
ஆ.
பெண் பெண்கள் வந்து பின்னால் தான் தூங்குவாங்க. எல்லாத்துக்கும் உணவு அருந்தி விட்டு எல்லாத்துக்கும் படுக்க போட்டுட்டு எல்லாத்துக்கும் பாய் போட்டு படுக்க வச்சுட்டு அப்புறம் இரவில் அவங்க தூங்க போகிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அப்போ திருப்பி அவங்களுக்கு காலையிலேயே சீக்கிரம் எந்திரிக்கணும். நம்முடைய பெண்கள், tamil பெண்கள் அல்லது நம்முடைய தென்னாட்டு நாகரிகத்தினுடைய பெண்கள் மாதிரி எங்கேயுமே வரலாறு ரொம்ப உங்களுக்கு இந்த வெல் டிசைன்பாங்க, அழகுபடுத்தி பார்க்கப்பட்ட ஒரு இயற்கை அழகு பெண்கள். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் இதை நம்ம ஏன் ஆடி மாதம்னு கேட்குறீங்க. ஆடி மாதத்தை தொடணும்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் வரணும். நமக்கு இப்போ ஆடி மாதம் இல்லை, பெண்களுக்கு வந்து மார்கழி தை பெண்களுக்காகவே. இந்த மார்கழி தை மாதம் பெண்களுக்கு தான்.
ம்.
அதுவும் இந்த தை தை மாதம் ஒன்றாந்தேதி வந்துடுது, தை ஒன்று வந்துடுது இல்லைங்களா? எல்லாருக்கும் வந்து அந்த மார்கழி மாதத்தில் எல்லாம் போக்கிடுவோம். போக்கிட்டு அழுக்கு கிழுக்கு எல்லாம் வெளியே எடுத்துகிட்டு அதுக்கு பிற்பாடு எல்லாம் வீட்டை சுத்தம் பண்ணி வெள்ளை பண்ணி தை ஒன்று அல்லது பொங்கல். பொங்கல் அன்னைக்கு முதல் பொங்கல் வந்து சூரிய பகவானுக்கு. ஏன்னா இவ்வளவு வெ விதையெல்லாம் விதைச்சிருக்கோம். ஆடி மாதம் விதைச்சோம், அதுக்கு வர்றேன் அப்புறம். ஆடி மாதம் விதைக்கிறோம்.
ம்.
ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி ஆறு மாதத்துல எங்களுக்கு எல்லா அறுவடையும் கொடுத்துட்டீங்க. அப்போ என்ன செய்யணும்? மார்கழியிலேருந்து எல்லாம் பழசெல்லாம் போக்கிட்டு, ஏன்னா உழைச்சிக்கிட்டே இருந்தோம்ல, உழைப்பிலேயே இருந்தனால எல்லாம் பூஞ்சானம் பூத்திருக்கும், அழுக்காக இருக்கும். அந்த இதெல்லாம் பழைய இதெல்லாம் பழைய இதெல்லாம் கழிச்சிருவோம். புது வருடம் தை மாதம் வருது. தையாக தான் முதல் வருஷம்.
ஓகே.
தை வந்து உங்களுக்கு வந்து தை மாதம் வந்த உடனே முதல் நாள் திருவள்ளுவர் அந்த நம்ம சூரிய சூரியனுக்கு நன்றியை சொல்லிடுவோம்.
ம்.
அடுத்த நாள் இரண்டாவது பொங்கல் வந்து ஆடு மாடுகளுக்கு, நம்மளை வளர்த்ததுக்கு, நம்மளை இருந்த கருவிகளுக்கு ஒன்று ஒன்றுக்கு நன்றி சொல்கிறது தான் அந்த பொங்கல் இரண்டாம் நாள். முதல் நாள் சூரிய பகவானுக்கு மட்டும்தான், சூரியனை மட்டும் நாங்கள் நன்றி சொல்லிடுவோம்.
ஓகே.
அப்பா இவ்வளவு கதிர்களையும் இவ்வளவு வேளாண்மையும் கொடுத்ததே நீ, எங்களையெல்லாம் காப்பாற்றின இந்த ப எங்களுக்கு முந்தைய காலத்தில் வெள்ளமும் அடமழையும் இருந்தது, எல்லாவற்றிலும் காப்பாற்றி விட்ட அப்படின்னு வந்து அந்த தீப நாளுக்கு கார்த்திகை தீபம், கார்த்திகை மாதம் தீபம் கொண்டாடிட்டு அப்புறம் அதுக்கு பிற்பாடு மார்கழி வரும்.
ம்.
மார்கழியில் வந்து முழுவதுமாக வந்து விடியற் காலமே வீடே இருக்கக்கூடாது, வீட்டில் வியாதி இருக்கும் அப்படிங்கிறதுனால சீக்கிரம் எந்திரிச்சு எல்லாம் சாணம் போட்டு தே சாணம் போட்டால் உங்களுக்கு சாணம் வந்து அருமையான வந்து கிருமி நாசினி, கிருமிகளை ஒழிச்சிடும். சாணி, வேப்பலை, மஞ்சள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனையும் கிருமி நாசினிகளை.
ம்.
மக்கள் பெண்கள் இதை மூணு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் வந்து உங்களுக்கு இப்போ வேப்பலை இல்லாமல், மஞ்சள் இல்லாமல், சாணி இல்லாமல் இருக்காது. பெண்கள் இருக்க மாட்டாங்க அந்த காலத்தில். இந்த காலத்தில் சாணியும் பெண்கள் பார்த்துருக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் பெண்கள் வந்து இந்த தை பொங்கல் முட்டம் இல்லைங்களா, அடுத்த முதல் நாள் சூரியனுக்கு, அடுத்து பொங்கல் வந்து நமக்கு எல்லா மிருகங்களுக்கும் கருவிகளுக்கும் எல்லாம் சேர்த்து எல்லாருக்கும் நன்றி தெரிவிப்போம். தமிழர்களோட நன்றி இதை பாருங்கள் உணர்ச்சி. அப்புறம் பொங்கல் முடிஞ்சிட்டுல அடுத்து மூணாவது நாள் இருக்குது, காணும் பொங்கல்னு பேர்.
ம்.
இப்போ காணும் பொங்கல்னா பீச்சுக்கு போகிறதுன்னு தப்பாக நினைக்கிறாங்களாம் எல்லாரும். பீச்சுக்கு போகிறதுனா பெரிய தப்பான காணும் பொங்கல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா,
நண்பர்களை பார்க்க.
இல்லை, அன்பரும் நண்பர்கள்லாம் கிடையவே கிடையாது. எல்லாம் தப்பாக நினைக்கிறீங்க. அன்னைக்கு free day for women, women's டேன்னா நம்ம தான் கொண்டாடி இருக்கோம். பெண்களுக்கு உலக மகளிர் தினம் தமிழர் தான் கொண்டாடி இருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு மட்டும் பெண்கள்லாம் அவங்கவுங்க அவங்க சொந்த குடும்ப புகுந்த வீட்டுக்கு பிறந்த வீட்டுக்கு போகலாம். எல்லாரும் அவங்கவுங்க பிறந்த வீட்டுக்கு போயிட வேண்டியது.
சார், காணும் பொங்கல்ன்றது நீங்க இப்படி சொல்றது தான் சார்.
அப்போ காணும் பொங்கல்ங்கிறது நான் சொல்லுவது தான் tamil நாகரிகம்.
ஆமா சார். இது என்னன்னா பிராமின்ஸ்க்குன்றது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்கு சார். காணும் பொங்கல் அன்னைக்கு அவங்க வந்து இது வைப்பாங்க சார், கணுப்பிடின்னு ஒண்ணு வைப்பாங்க சார்.
ம்
அதாவது என்னோட அண்ணனும் என்னோட தம்பியும் என்னோட உற்றார் உறவினர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணுப்பிடி வைப்பாங்க சார். இப்ப நீங்க சொன்னது எனக்கு இது எனக்கு ஆ
அது இல்லைங்க, அது அதை விட அதுக்கு மூத்த tamil நாகரிகம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவரவர்களும் பிறந்த வீட்டுக்கு போயிடணும். என்னன்னு கேட்டிங்கன்னா பிறந்த வீட்டுக்கு ஒரு பெண் போனால் தான் அவங்க தாய் தந்தையர்கிட்ட கூட்டு குடும்பத்தில் இங்கே இருப்பாங்க. நாலஞ்சு பெண்கள் இருப்பாங்க ஒரு வீட்டில். அண்ணன் தம்பி அஞ்சாறு பேர் இருப்பாங்க, கூட்டு குடும்பம். அப்போ அஞ்சு பெண்கள் இருப்பாங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு ஓர் படியாள்னு பேர். அதுதான் ஓப்படி அம்மா.
ஆ.
ஓர் படியாள் இருக்காங்க. ஒரே படியில் எல்லாரும் உள்ளே வந்தவர்கள், எல்லாரும் மருமகளாக வந்திருக்கோம் ஒவ்வொரு வீட்டுக்கும். ஓப்படியா கூப்பிடு அப்படிமா கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஓர் படியாள், ஒரே படியில் நம்ம எல்லாம் மருமகளாக வந்த வந்திருக்கிறோம் அந்த வீட்டில். நம்ம போய் நம்ம ஒற்றுமையாக இருந்தால் தான் குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஐந்து பெண்களோ பத்து பெண்களோ அவ்வளோ ஒற்றுமையாக இருந்து, அது ஒரு பாலச்சந்தர் படம் ஒன்று இருக்குது அந்த காலத்து, ஆணிமுத்து வாங்கி வந்து ஒரு பாட்டு இருக்குது. அதில் பாமா பாமா விஜயன்னு ஒரு படம்.
பாமா விஜயம் படம் சார்.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த வந்த பெண்கள் எல்லாம் எவ்வளோ ஒற்றுமையாக இருப்பாங்க என்னங்கிறதுக்கு கடைசி படம் அதான் பாமா விஜயம் தான். ஆக பெண்கள் அவ்வளோ எங்கெங்கேயோ பிறந்திருந்தாலும் புகுந்த வீட்டுக்கு வந்தவொன்னே அவ்வளோ ஒற்றுமையாக இருந்து அந்த குடும்பத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாடையெல்லாம் நகர்த்தி அருமையான பெண்கள். அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நாள் கொஞ்சம் இல்லை பொழுதுவரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு நாள் விடுதலை. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், பொங்கல் முடிஞ்ச அடுத்த நாள் காலையில் நீங்கள் அவங்கவுங்களும் வந்து நீங்கள் உங்கள் அப்பா வீட்டுக்கு போகலாம். அப்போ எல்லாரும் வீட்டுக்கும் அப்பா வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த வீட்டுக்கு வந்த பொண்ணும் அங்கே அப்பா வீட்டுக்கு போயிடும், அங்கேருந்து இங்கேருந்து வந்த பொண்ணும் அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடும். எல்லா பயிலும் எல்லா பெண்களும் கெட் அவுட் ஃப்ரம் the ஹவுஸுங்கிற மாதிரி வரும். அப்போ அவங்க எங்கே போவாங்க, அப்பா வீட்டுக்கு போன உடனே அவரோட மனசில் உள்ள பாரம், நல்லது, சந்தோஷம், எங்கள் பிள்ளைகளும் நான் எப்படி இருக்கேன், எனக்கு இப்படி இருக்கேன், எனக்கு கொஞ்சம் பிரச்சனை, இதெல்லாம் தாய்கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. தாய் தந்தைகிட்ட பகிர்ந்த உடனே அன்னைக்கு தாய் தந்தையர் நம்ம மகன் இன்னைக்கு ஒரு நாள் தானே இன்னைக்கு ஒரு நல்லா ஓய்வாக வந்திருக்கு, இதை நல்லா கவனிக்கணும்னு தாய் தந்தையர் அப்படி ஓடி ஆடி அந்த மகளை கவனிப்பாங்க. ஆக அன்னைக்கு தாய் தந்தையர் பாசத்தை மறக்கக்கூடாதுங்கிறதுக்கு அது ஒரு நன்றி தெரிவித்தல். முதல் நாள் சூரியனுக்கு நன்றி சொல்லிட்டோம். ரெண்டாம் நாள் வந்து எங்களுக்கு வந்த மிருகங்கள், எங்களுக்கு பிறந்த பொருள்கள், உபயோகித்த பொருள், கத்தியிலிருந்து ஏழு ஏறு கலப்பை எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவோம். எல்லாருக்கும் விதி வைப்போம், பொட்டு வைப்போம், எல்லாருக்கும் நன்றி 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 நன்றி. மூன்றாவதுக்கு நீங்கள் எங்களுக்கு அருமையான பெண்ணை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, போய் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு வா. மூன்றாவது நன்றி.
பெண்கள் அதை தான் காணும் பொங்கல்னு பேர். அந்த காணும் பொங்கல் பின்னால் மருவி என்னமோ ஒரு டூர் போகிற மாதிரியோ, இல்லை மெரினா பீச்சுக்கு போகிற மாதிரியோ, இல்லைன்னா ரிசார்ட்டுக்கு போகிற மாதிரியோ என்னமோ அப்படி ஒரு காணும் பொங்கல் வந்துருச்சு. அதனுடைய ஆனால் tamil பண்பாடு காணும் பொங்கல். ஆக தை தைப்பூசம்ங்கிறது அடுத்து தைப்பூசம் வரும். தைப்பூசங்கிறது அன்னைக்கு பெருவிழா. ஒவ்வொரு பௌர்ணமியும் தமிழர்கள் மாதம், தமிழர்கள் எங்கள் வருஷத்தை வந்து அறுபது வருஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி எழுதியிருந்தாங்க. ஒரு இந்த பல லட்ச வருஷம் வாழ்ந்திருந்தாலும் அறுபது வருஷம்தான் ஒரு தடவை திரும்பி திரும்பி வருது, சைக்கிள் வருது. அதனால் நம்ம திரும்பி திருப்பி வருது. அதனால் இதை அறுபது ஆண்டாக நிறுத்திக்குவோம் அப்படின்னு ஒவ்வொரு உங்களுக்கு ஒவ்வொரு இதாக வந்து அறுபது ஆண்டாக வச்சு இது பண்ணிட்ட கணக்கு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த அறுபது ஆண்டுகள்லேயும் அப்புறம் உங்களுக்கு ஒவ்வொரு மாதம் பன்னிரு மாதம் பன்னிரு மாதங்களாக டிவைட் பண்ணாங்க அறுபது வருஷத்தை. ஒரு வருஷத்துக்கு பன்னிரு மாதம், பன்னிரெண்டு மாதத்துக்கு பன்னிரெண்டு நட்சத்திரம் மட்டும்தான் நல்ல நாள். நல்ல நாள் இல்லை, பன்னிரெண்டு நட்சத்திரம் அன்னைக்கு முழு சந்திரன் கிடைக்கும். முழு பௌர்ணமின்னு சொல்கிறீங்களா, சந்திரனுடைய முழு நிலவு இருக்கும்போது அன்றைக்கி நாங்கள் ஒரு ஊருக்கு போகிறதுக்கோ ஒரு பயணத்துக்கோ பக்கத்து வீட்டுக்கு போகிறதுக்கோ, ஏன்னு கேட்டால் விஷக்கடி ஜாஸ்தி இருக்கும், மிருக பயம் இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் இரண்டு கருவிகள் வீட்டு வீட்டுக்கு இருக்கும். ஒன்று வந்து பந்தம், ராத்திரி நேரத்தில் பந்தம் லைட்டு, அதான் டார்ச் லைட் தூக்கிட்டு போகணும், கரண்ட்லாம் கிடையாது. ஆக பந்தம் தூக்கணும். பந்தம் தூக்கினா பார்த்தா இருட்டில் பந்தத்தோடு போனால் கூட இருக்காது. மிருக பயம் வந்து மிருகத்தை அலற வைக்கணும்னா அதுக்கு பறை அடிக்கணும்.
ம்.
அதுக்கு பேர் துடி அடிக்கிறது. பேர் துடி டும் டும்னு அடித்தா மிருகங்கள் ஓடும். அப்போ துடி அடித்தா தான் புலி கரடி இந்த மாதிரி இப்போ மிருகங்கள்லாம் ஓடும். ஏன்னா ஒரு வீட்டு ஒரு ஊர் விட்டு ஒரு போ ஊர் போகும்போது உங்களுக்கு விருதுநகர்லேருந்து திருநெல்வேலி போகிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து எல்லாரும் நாற்பது ஐம்பது பேர் குரூப் குரூப்பாக போகிற மாதிரி தான் வந்து அவங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் புலிக்காடு, புலி அடிச்சிடும். அதனால் போகிற வழியில் பாதுகாப்பு இருக்காங்கன்னு எல்லாரையும் ஒன்று சேர்ந்து பல்லக்கில் போகிறவங்க போவாங்க. அதானே அன்றைக்கி காரு பல்லக்கு, அப்புறம் நடை நடையில் போகிறவங்க, கழுதை கழுதையில் போகிறது, குதிரையில் போகிறவங்க, இப்படி தனித்தனியாக வந்து பிரயாணிகளுடைய தகுதி இருக்கும் அந்த காலத்தில். இப்போ நம்ம எப்படி ஃபியட்டில் போகிறோம், ஆடியில் போகிறோம், மெர்சிடஸில் போகிற மாதிரி அந்த காலத்தில் தகுதி. அந்த தகுதிக்கு தகுந்த மாதிரி எந்த என்னவங்க பிரிட்டிஷ்காரங்கார வரையிலும் எல்லாத்தையும் கூட்டி கூட்டி சேர்த்து தான் அப்புறம் துணையோட துணையை அனுப்பி வைப்பாங்க. அதுக்கு ஒரு காவலர்கள் நியமிப்பாங்க. அவர்கள் கையில் பந்தமும் பறையும் இருக்கும். இரவு நேரங்கள்னால் பறையும் பந்தமும் இருக்கும். பகல் நேரத்தில் உங்களுக்கு ஈட்டி கம்பு வேல்தடி. இதுதான் நம்ம நாகரிகம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுமாக நடந்தோம். தை மாதம் முடிஞ்சிட்டோம். மாசி மாசி எக்ஸ் முழுவதுமாக வந்து சிவனுக்கே உரித்தான மாதம். சிவனை வழிபடுறத தவிர அந்த மாசி மாதம் எதுவுமே இல்லை. அதுவும் திருவாதிரை நட்சத்திரம் வரும், தை பூச நட்சத்திரம். பூசத்தை நீங்கள் வந்து நன்றி சொல்லிட்டோம், எல்லாருக்கும் நன்றி சொல்லி முடிச்சிருவோம் பூசத்தில். திருவாதிரை மார்கழியில் சிவனுக்கு முதல் படைத்தவருக்கு மார்கழி.
மார்கழி வந்து தை மாதம் முடிந்து மார்கழி, பங்குனி உத்தரம் அம்பாளுக்கு. அது பங்குனி பங்குனி உத்தரம், உத்தரம் வந்து அம்பாளுக்கு அல்லது முருகப்பெருமானுக்கு.
தை, மாசி, பங்குனி. ஆமா. ம்.
உத்தரத்துக்கு வந்து எல்லாம் பால் குடம் எடுக்கிறதும் அந்த குடம் எடுக்கிறதும் இந்த ஆடி மாதத்துக்கு விட அது கூடி இப்போ வந்து தனித்தனி விரதமாக இருக்காங்க ஆடி மாதம். ஆனால் கூடி ஒட்டு மொத்தமாக ஊரே கூடி இருக்கிறது அந்த பங்குனி உத்தரம். சித்திரை சொல்ல வேண்டியதில்லை. சித்திரா சித்திரை மாதம் நிலவு, முழு நிலவில் வந்து நிலாசோறு சாப்பிட்றது எல்லாம் மறந்தாச்சு. தமிழருடைய வாழ்க்கை நிலாசோறு. எல்லாரும் ஆற்றுப்படுகைக்கு போய் இல்லைன்னா ஏரியினுடைய கரைகளில் போய் நீர்நிலைகளில் உட்காந்து எல்லாரும் தங்கள் வீட்டில் படைச்ச அந்த சோ சோறு எல்லாரும் கிளறுதல், எல்லாம் புளி சாதம் எலுமிச்சை சாதம்லாம் போட்டு அவர்கள் வந்து சைவமாக இருக்கவங்க கருவாடெலாம் கருவாடு மீன் சாப்பிடுவாங்க. ஏன்னா மீன் நிறையா கிடக்கும் தை மாதம். அப்புறம் அவங்களுக்கு சைவமாக இருக்கவங்க எல்லாம் கத்திரிக்காய் வாழைக்கான்னு பொரியல் பண்ணி எல்லாம் செய்கிறது, கொண்டு போய் நிலா சோறு சாப்பிட்றது. கட்டி கட்டி சோறு கட்டி சாதம் கட்டிக்கிட்டு போய் நிலா சோறு சா இரவு ஃபுல்லாக ஆடல் பாடல் கட்டி சோறு. இதுதான் சித்ரா பௌர்ணமி. சித்திரை அதான் சித்திரை விழா வந்து பூம்புகார் புகார் நகரத்தில் அருமையாக நடந்திருக்கும். அதை தான் இளங்கோவடிகள் வந்து புகார் நகரத்தினுடைய பெருமையை வந்து சித்திரை திருவிழா பின்னாலே வந்து சித்திரை திருவிழா வந்து விழாவாக எடுக்கப்பட்டு அரசு விழாவாக இன்றைக்கி நடக்குது பூம்புகாரில். ஆக சித்திரை மாதம் பொது வெறும் திருவிழா குளம் தான். சித்திரை வைகாசி மாதம் விசாகம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு திருப்பி நாங்கள் பண்ணை தொழில் ஆரம்பிச்சிடும், விவசாய தொழில் ஆரம்பிச்சிடும். விசாக நட்சத்திரத்துக்கு அன்றைக்கெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாம் ஏ ஏறடி ஏறு எரு அடிக்கிறது, கோடை மழை பெஞ்சிருக்கும், எருவெல்லாம் அடித்து எல்லாம் விவசாயம் பண்ணுறது எல்லாமே விசாகம். அதான் வைகாசிங்கிறது. அப்புறம் ஆணி ஆணி பூரங்கிறதுக்கு எங்களுக்கு ரெடினஸ், எல்லாம் ரெடினஸ்னால் தயார் பண்ணுவோம். என்னென்ன விதைகள் இந்த வருஷம் நடலாம், எங்கெங்கே காய போட்டு வைக்கணும், எல்லாம் உலர்த்துறது போகிறது எல்லாமே வை வைகாசி ஆணியில் ஃபுல்லாக எல்லாம் காய போட்டு ரெடியாக வச்சுக்குவோம். விதைகள் எல்லாம் எல்லா விதைகள் இருக்கும். அதுக்கு இன்ன இன்றைக்கி நம்ம கேளடியில் பார்க்குறோம்ல பானைகள், பானைகள் தான் அவ்வளோ அடுக்கு பானைகளில் தான் அவ்வளவு விதைகளும் வச்சுருப்போம். விதைகள் சேகரித்து வச்சுருவோம். மொதல் வருஷமே விதைகள் சேகரிச்சிருவாங்க பெண்கள். ஆண்கள் வந்து உழைக்கிறதோடு சரி, ஆடு மாடுகளை பார்த்து கொள்றதோடு சரி, வீட்டில் எல்லாமே பெண்கள். ஏன் எங்களுக்கு தமிழர் நாகரிகத்தில் பெண்களுக்கு அதிகமாக கொடுக்குறோம்னா எண்பது சதவீதம் வேலைகள் எல்லாம் பெண்கள் தான் பார்த்துக்கிட்டாங்க அன்றைக்கி. அதனால் பெண்கள் பெண்கள் எல்லாம் பார்த்தாங்க. விதைகளை சேகரித்து வச்சோன்னா ஆடி மாதம் வந்துடும். ஆடி பூரம் வந்துடு. ஆடி மாதம் வந்து விதை நடுவோம். ஆடிப்பட்டம் தேடி விதை. ஆடி மாதம் விதைக்கணும். அப்போ விதைச்சோம்னா எல்லாமே எல்லாமே உங்களுக்கு மொச்சையில் பயிர்லேருந்து அரிசியிலேருந்து எல்லா தானியங்களையும் விதைக்கிற மாதம் இது. ஆக சோளம் கம்புலேருந்து விதைச்சிருவோம். இதை விதைச்ச உடனே விதைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க பெண்கள் அந்த காலத்தில், முதல்ல வந்து இந்த விதைகளை அம்பாளுக்கு வைக்கணும். ஏன்னா அவள் தான் மா மாரியம்மன் வழிபாடு வந்த பிற்பாடு மாரியம்மன் வந்து இல்லைம்மா, அந்த மாரியம்மன் வழிபாடு வந்தோடனே இந்த இவ்வளவு நல்ல மழைகளையும் இந்த வருஷம் கோடை மழையை நீக்கி அம்மை நோயை நீக்கி எல்லாம் செய்தவள் அந்த மாரியம்மன்.
மாசம்னாலே வந்து
மும்மாரின்னு சொல்லுவாங்க.
மும் மும் மாதம் மும்மாரி, மாதம் மும்மாரிங்கிறது வந்து மூன்று மழை பெய்யும்.
மாதம் மும்மாரி.
அது மாறி மாறின்னு மழையினுடைய பெயர் ஆதி பேர் மாரி. அந்த மாரியை வழங்குறவன் அம்மா அம்பாள் அப்படிங்கிறது தமிழர் நாகரிகம்.
ஓகே.
அதனால் அந்த மாரியம்மனை வழிபடுவாங்க. வா மாரியம்மன்கிறவங்க வந்து ஒரு சித்தர் வழிபாடு. அவர் வந்து சித்தர், பெண் சித்தர், சிவனை வழிபட்டு தவக்கோலத்தில் இருக்கார். இந்த சித்திரை மாதம் பங்குனி முத் ஃபுல் முழுவதுமாக வந்து அவங்க வந்து விரதம் இருப்பாங்க நாற்பது நாள். நாற்பது நாள் வந்து துள்ளு மாவுன்னு பேர். வெறும் அரிசியும் வெல்லமும் இடித்து ஏலக்காய் போட்டு இடித்து அதை தான் சாப்பிடுவாங்க.
Okay sir.
வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. உணவில் எந்த ஒரு இதுவும் கலக்க முடியாது, துள்ளு மாவு. அதனால தான் இன்றைக்கி அம்பாளுக்கு மாவு படைக்கிறது. ஆக விரதம் இருக்கும்போது அம்பாள் துள்ளு மாவும் தண்ணீரும் தான் சாப்பிட்டுக்கிறாங்க, இளநீயும் தான் சாப்பிட்டுக்கிறாங்க. அதனால் துள்ளு மாவும் இளநியும் நம்ம நாகரிகத்தில் இன்றைக்கி இருக்கும். அப்புறம் அவங்க அம்பாள் வந்து தவக்கோலம் இருந்து எல்லாருக்கும் அம்மை நோய் நீக்கி மழையை வேணுங்கிறவங்களுக்கு எவ்வளோ எல்லாம் மழையும் பொழியும், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீதியோடு இருங்க. அம்பாளினுடைய இது வந்து நீதி வருவாமல் இருந்தீங்கன்னா எல்லாம் மும்மாரியும் பெய்யும். அதனால தான் மன்னர்கள் அந்த காலத்தில் அரசவைக்கு வந்தோடனே மந்திரியெல்லாம் பார்த்து நம்ம தேசத்தில் மும்மாரியும் புழிஞ்சிருச்சா, மூன்று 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 மா மூன்று மலைகள் மாதம் புழிஞ்சிருக்கா, எல்லாம் இது நல்லா இருக்காங்களா மக்கள்?
மாதம் மும்மாரி
ஏன்னா பெரிய தேசம், சக்கரவர்த்தியால் அன்றைக்கி போய் நடந்து நடந்து எல்லாம் பார்க்க முடியாது. இன்றைக்கினா ஃப்ளைட்டில் போயிட்டு பார்த்து வந்துடலாம் மன்னர்கள். அன்றைக்கி மன்னர்கள் எப்படி போவாங்க? அதனால் மன்னர்கள் வந்து அங்கங்கே மந்திரிகளை வச்சு அவர்களை அவைக்கு வர சொல்லி அவையில் கேட்டுக்குவார். ஐயா மழை பெஞ்சுதா? மூணு மழை பெஞ்சுதா இல்லையா? மூணு மழை பெய்யலைன்னா அவனுக்கு உயிர் போயிடும், எங்கேயோ தவறு நடந்திருக்கு, மூன்று மழை மாதம் பெய்யலையா, ஐயோ அப்படின்னு. இன்றைக்கி நமக்கு எந்த மழை பெய்யலைனாலும் அதை பற்றி கவலை இல்லை, நமக்கெல்லாம் நிவாரணம் பண்ணிக்கிறோம். அந்த காலத்தில் மன்னர்கள் காலம். ஆக மாறி தான் இவ்வளவுக்கு மாரியம்மனுடைய வழிபாடு தான் நமக்கு. மாரியம்மன் தான் இயற்கைக்கு அப்படிங்கிற மாதிரி அம்பாள் வழிபாடு. அது பின்னால் வந்து மாரியம்மன் வந்து ஆதி கடவுள் மாரியம்மன் பிறந்த இடம் சமயபுரம். திருச்சிராப்பள்ளிக்கு வடக்க சமயபுரம். அந்த சமயபுரத்துக்கு பக்கத்தில் கண்ணனூர்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் தான் அம்பாள் பிறக்கிறா. கண்ணனூரில் பிறந்து அப்புறம் தவக்கோலத்தில் சமயபுரத்தில் உட்காந்துருக்கிறா. பல இடங்களுக்கு அப்புறம் அவதாரம் பண்ணுறா. பெரியபாளையமோ, இருக்கன்குடியோ, தாயமங்கலமோ, அவங்களுக்கு பொள்ளாச்சிலையோ, உங்களுக்கு பொள்ளாச்சி, எல்லா ஊர் ஊருக்கு அம்பாளுடைய அவதாரம் அங்கங்கே வருது.
மாசாணியம்மன்.
மக்கள் மாசாணி அம்மன் மாச உங்களுக்கு ஊர் ஊருக்கு அவர்கள் தகுந்த பேரை வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அம்பாள் ஏக அம்பாள் தான், ஏக ஒரு சிவனுடைய அம்சம் அவங்க, பெண் ச பெண் அம்சம். அவங்கள அவங்களுடைய ஒரே ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் தவக்கோலத்தில் இருந்துட்டு அவங்கள்ட்ட இருந்தது மூணே பொருள் தான் அவங்க மருந்து. முத வந்து வேப்பிலையால் வந்து உங்கள் உடம்பை தட்டு, வேப்பிலையில் தட்டி சரியாக போயிரும் போ அப்படின்னு தட்டுவாங்க.
ம்.
வேப்பிலை அடித்தல், வேப்பிலை தான் அவங்களுடைய பெரிய தாரக மந்திரம்.
அடுத்து வந்து மஞ்சள், மஞ்சள் கொடுப்பாங்க பிரசாதமாக.
ஆமா சார்.
மஞ்சள் தான் கொடுப்பாங்க. மஞ்சள் எடுத்து பூசிக்க வேண்டியதான்.
ம்.
வேப்பிலை, மஞ்சள். இன்னொரு பெரிய இது வந்து புளித்த ஆகாரம். அரிசியில் புளிச்சு முத நாளே அரிசி க நம்ம வடித்த அரிசியை வடிக்காமல் அதில் போட்டு தண்ணியில் ஊற வச்சிட்டோம்னா அது வந்து புளி நல்லா புளிச்சிடும். அடுத்த நாள் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு உங்களுக்கு அப்படியே நம்ம வந்து ஆகாரமாக சாப்பிட்டுக்க வேண்டியதான். நீராகாரம்னு பேர். நீரா வீட்டுக்கு ஊர் ஊருக்கு போனீங்கன்னா காலையிலேயே ஐயா வந்திருக்கார் நீராகாரம் கொடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மாமா வந்திருக்கார் நீராகாரம் கொடு. அவங்களுக்கு வீட்டில் எதுவும் இருக்காது, காஃபி டீலாம் கிடையாது. இப்போ என்ன நீங்கள்லாம் காஃபி டீ காஃபி டீ பூஸ்ட்டுங்கிறாங்க. அந்த காலத்தில் எல்லாம் எடுத்தவொன்னே உள்ளே நுழைந்தவொன்னே நீராகாரம் தான் விருந்து. அப்புறம் தான் களி கம்மஞ்சோறு ஏதோ செஞ்சு நம்ம வந்து மக்களுக்கு படைக்கிறது வந்து விருந்து வம்பல். இது தமிழர்களுடைய நாகரிகம். அப்புறம் ஆடியில் வந்து இப்போ இப்போ அம்பாள் எல்லாம் சித்திரை வைகாசிலாம் வேணுங்கிற மழையை அம்பாள் கொடுத்துட்டா ஆடி மாதம் மொதல் தெளிக்க போகிறோம். எல்லாம் தெளிக்க போகிறோம். வய வயலில் தெளிக்க போகிறதுக்கு முன்னாடி பக்தியோடு என்ன பண்ணால் முதல் தெளிப்பு வந்து ஆத்தாவுக்கு முதல் தெளிப்பு. விதையை தெளிக்கணும்ல மண்ணில். அப்போ என்ன பண்ணுறதுன்னா பயபக்தியோட அந்த காலத்தில் வந்து மூங்கில் கூடை இருக்கும். மூங்கில் கூடையை நல்லா சாணியில் முழுகி மூங்கில் கூடையை முழுகி அந்த கூடையில் வந்து அவங்க வயல் மண்ணை எடுத்து வைக்கணும். தங்களுடைய வயல் மண்ணை எடுத்து வைக்கணும். அவரவர்களுக்கு வயல் வச்சுருப்பாங்க. அந்த வயல் மண்ணை எடுத்தாந்து வச்சு அதில் விதைகளை நட்டு உள்ள பூஜை சாமிகிட்ட ஆத்தாட்ட வச்சுருவாங்க. ஆத்தாட்ட வச்சோம்னா அது பூரத்துக்கு முன்னாடி ஏழு நாளைக்கு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடி வைப்பாங்க. ஆடி பூரம்னு வரும். அதான் அன்றைக்கி ஆடி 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 மாத பெருவிழா, ஆடி பெருக்கு பெருக்குங்கிறது அன்றைக்கி எல்லாரும் அந்த ஆடி மாதம் நடவு வச்சுருந்தோம்ல புட்டியில், அந்த கூடை புட்டியில் வைத்திருந்த கூடை புட்டி எடுத்துகிட்டு போனால் தலை தலை தலைன்னு முளை வந்திருக்கும். முளையெல்லாம் எடுத்துகிட்டு போய் அம்பாள்கிட்ட வந்து கும்பிட்டு நீர்நிலையில் விட்டுறது. பெண்கள் நீர்நிலைகள்னால் ஆற்றுல ஆற்று ஓரமாக இருக்கவங்க ஆற்றை விடுவாங்க. கிணற்று பாசமாக இருக்கிறது, ஏரி பாசனமாக இருக்கிறது, அங்கங்கே நீர்நிலையில் போய் அன்றைக்கி விட்டு அம்பாளை வழிபட்டுட்டு அன்றைக்கி ஆடி பெருக்கு விழா கொண்டாடுறது, ஆடி பூரம் பூரம். ஆக ஆடி மாதத்தை வந்து பெண்கள் எதற்கு கொண்டாங்கன்னா ஆத்தாவுக்கு நன்றி சொல்ல நாள். ஏன்னா எங்களுக்கு பாரு, நாங்கள் நட்டோம், உனக்கு மொத மொத வச்சோம், முளைப்பாரி நல்ல முளையெல்லாம் வந்திருக்கு. முளையை வந்து பார்த்துட்டோம், முளையில ப சந்தோஷம், நல்லா முளைச்சிருக்கு, கடவுள் நன்றி ஆயா, உனக்கே எல்லாம் நன்றி அப்படின்னு போய் சாமிக்கும் அவரை தொழுதுட்டு வணங்கிட்டு நீரோடையில் கரைச்சிருது. இதுதான் ஆடி மாதம். அப்புறம் வந்து நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு அதே நீரோடையிலலாம் கரைச்சிட்டு அந்த இடத்துல மாங்கல்யங்களை நம்ம கும்பிட்டு எல்லோரும் பா பெண்களுக்கெல்லாம் மாங்கல்யம் மாற்றிக்கிறது, வளையல் போட்டுக்கிறது, எல்லோரும் நல்லா இருக்கணும். ஏன்னா அக்கா தங்கச்சி ஒரு குடும்பத்தில் ஆறு பேர் பத்து பேர் இருப்பாங்க. வெளியே இருந்து வந்தீங்க, ஒரு படியாள் இருக்காங்களே, ஒரே படியில் உள்ளே நுழைஞ்சவங்க இருக்காங்களே, ஓப்படியாம்மா ஒரு படியால் வந்து அஞ்சு பேர் பத்து பேர் இருப்பாங்க. அப்போ எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதுக்கு இந்த ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு வந்து பின்னாளில் வந்து அப்புறம் அவங்களுக்கு மக்கள் எல்லாம் ஃப்ளாட்ஸில் இருக்கிறோம், எல்லாம் வீட்டு ஊருக்கு நகரப்புறம் மாறிட்டோம். அந்த புறா அந்த புராணத்தை நம்ம எப்படி சொல்கிறது வெளியில் எங்கே போய் நான் நம்ம பு புட்டி வச்சு விதைக்கிறது? அதனால் ஏதோ ஒரு பீஸா பர்கராக வாங்கி சாமிக்கு படைப்போங்கிற அளவுக்கு போய் படைக்கிறோம், எல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. ஆனால் விதவிதமாக மாறிப்போச்சு, காலங்களில் மாறிப்போச்சு. அம்பாளுடைய அவதாரம் வந்து நிறைய திரிக்கப்பட்டிருக்கு.
அவள் வந்து ஒரு சிவ அம்சம், சமயபுரத்தில் பிறந்தான்னு சொன்னேன். சமயபுரம் பக்கத்தில் கண்ணனூருங்கிற பகுதி ஊரில் தான் பிறந்தது. சமயபுரம் பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமம், சேரியில் பிறந்தவள். அந்த காலத்தில் சேரி தான். உங்களுக்கு சாதி மதம் இல்லாத ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே அம்பாள் பிறந்த வருஷம் யாருக்கு தெரியும்? இன்னும் க காலம் நீளும், பத்தாயிரம் இருபதாயிரம் அறிவியலே இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கு. அஞ்சு வருஷம் ஐயாயிரம்னு. கிறிஸ்து பிறப்பதற்கு முன் ஐயாயிரத்தி முந்நூறு வருஷம்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரிய ஆய்வு தமிழக அரசு. இந்த ஆய்வுக்கு இன்னும் என்னென்னமோ போகும். அப்புறம் முருகப்பெருமான் பத்தாயிரம் இருபது வருஷம் இருந்தாரா என்ன? கந்தனுக்கு மூத்தவள் மாரியாத்தா, கந்தனுக்கு முன் பிறந்தவளேன்னு தான் உடுக்கை அடிப்பாங்க. ஆக அவள் அதற்கு முன் பிறந்தவள், அவளுக்கு என்ன வயசுன்னு சொல்ல முடியாது. அந்த மாரியம்மனுக்கு தான் அந்த ஆடி மாதம். அப்போ aadi velli ஒவ்வொரு மாத வெள்ளியும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி எல்லாம் முளைப்பாரி கொண்டு போய் சாமி நீங்கள் நல்லா இருக்கிறோம் நல்லா இருக்கோம்னு ஊர் ஊர்களுக்கு வந்து வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கடைசி வெள்ளி வரலும் வந்தால் அம்பாளை கும்பிடுறது. அப்புறம் உங்களுக்கு ஆவணி புரட்டாசி ரெண்டு ஐப்பசி மூன்று மாதம் கடினம் உழைப்புனா உழைப்பு. காட்டில் போய் எல்லாரும் வேலை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். விவசாயம் பயிரிடுறதுக்கு சரியாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ வந்து நமக்கு இந்த பெரிய மேல்தட்ட வர்க்கம் தான் மற்ற நாளில் திருவிழாவை ஒழிய, தமிழர்களுக்கு வந்து ஆதியில் தமிழர்களுக்கு தான் ஆடி மாதத்தோட திருவிழா முடிஞ்சிருது. ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி இதெல்லாம் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அந்த ஐப்பசியில் வந்து பூர நட்சத்திரத்தில் வந்து உங்களுக்கு பரணி நட்சத்திரத்தில் வந்து ஒரு ஒரு கொண்டாடினா கூட பெருசாக விழா இருக்காது. உயர் கீழ் மட்டத்தில் கிடையாது. முருக வழிபாடெல்லாம் ரொம்ப அப்பப்போ கிடையாது. முருக வழி எந்த தினமும் வழிபாடு அம்பாள் தான். கிராமங்களில் தினமும் மாரியம்மன் வழிபாடு தான். அப்போ இந்த மாரியம்மன் வந்து வழிபாட்டை வந்து அவள் ஒரு இயற்கையிலேயே ஒரு சேரியில் பிறந்தவள். ஏன்னா அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து கூழு கூழு தான் குடிக்கணும். அவள் இப்போ ஆடி மாதம் காட்டி கொடுக்குது எல்லாத்தையும். ஆடி மாதம் என்ன காட்டி கொடுக்குது? கூழ் ஊற்றுறது. கூழில் என்ன போடுறாங்க?
ராகி, அரிசி, கஞ்
எல்லாம் எல்லாம் கம்மங்களி கம்மங்களி அரிசி மாவு இருக்கிற வீட்டில் உள்ள மாவெல்லாம் எடுத்து அப்படியே கூழாக வச்சிருது. அவ்வளோதான் பஞ்சத்துக்கு அவ்வளோதான் இருக்கும் அந்த காலத்தில்.
சார் வெங்காயம் அதெல்லாம் கூட சொல்லுவாங்க.
எல்லாமே இருக்கிற பொருள் வெங்காயம் நிறைய விளைஞ்சிருக்கும். அப்போ ஆடி மாதம் வெங்காயம் வந்திருக்குமா?
ஆமா சார்.
ஆடிப்பட்டத்தில் வெங்காயம், சித்திரை மாதம் நட்ட வெங்காயம் வந்திருக்கும். அப்போ இருக்கிற பொருள் வெங்காயம். இல்லைன்னா சித்திரை மாதம் காய்ந்து போட்டிருந்த கருவாடு. அசைவமாக இருக்கவங்களுக்கு கருவாடு மிச்சம் இருக்கும் வீட்டில். ஏன்னா சித்திரை மாதம் வைகாசி நல்ல வெயில் அடிக்குதுல்ல, இருக்கிற மீன் பஞ்சம் இல்லாமல் சாப்பிட்டுட்டு மிச்சத்தெல்லாம் காய போட்டு வச்சுக்குவாங்க. அது நம்ம போர்ட்டிஃபைடு மீட்டும்பாங்க ஆங்கிலத்தில். இப்போ கேட்டிங்கன்னா போர்ட்டிஃபைடு மீட் சார் அப்படிம்பாங்க. கருவாடு கருவாடு வந்து உங்களுக்கு எல்லாம் காய போட்டு எல்லாம் வச்சுருந்து அன்னைக்கு அம் அம்பாள்கிட்ட இன்றைக்கி காட்டி கொடுக்குறதுல அம்பாள் யாருன்னு சேரியில் கூழ், அரிசி மாவு, கம்மம் கம்மங்கூழ், கேவுரு கூழ் இதெல்லாம் கலந்து அதில் வெங்காயம், இன்னொன்று பெரிய கருவாடு. ஒரு துண்டு கருவாடாக போனால் அம்பாள் வரமாட்டான். அது எவ்வளோ நீங்கள் பேச்சு பேசினாலும் ஒரு துண்டு கருவாடு போட்டாலும், ஏன்னா அவள் சேரியில் பிறந்தவள். இல்லைன்னா அந்த ஆதி தமிழர்கள்ட்ட பிறந்தவங்க. நம்ம சேரியெல்லாம் தப்பாக நினைக்கிறாங்க. புறநானூற்று காலத்திலிருந்து ஒரே ஒரு குடி தான். குடிகளில் வந்து வெவ்வேறு தொழில் செய்தோம்.
தொழில் செய்தவர்கள்லாம் வெவ்வேறு பின்னால் வந்து ஆரியர் வருகைக்கு பிற்பாடு சாதியெல்லாம் மாறிடுச்சு. ஆனால் தொழில் முழுவதுமாக தான் இருந்தோம். ஒரே குடி தான், ஏக குடி தான். ஒரு குடியில் வாழ்ந்த பல மக்கள் தான். பல சாதிகளாக பிரிந்தாலும் இன்றைக்கும் எங்கே மாரியாத்தாட்ட வந்து நிற்கிறாங்க. எல்லாம் மாரியாத்தாட்ட அசம்பிள் ஆகணும். என் காட்டி கொடுக்க முடியல, மூலம் காட்டி கொடுக்குதுல்ல. எங்கெங்கே யார் யாருக்கு சாமி வருதோ அவங்களாம் அக்கா தங்கச்சின்னு அர்த்தம். இன்றைக்கி இந்த காணொலியில் சொல்கிறேன், போய் அம்பாள் கோயில் அடிங்க, ஆத்தா மாரியாத்தா கோயிலுக்கு போங்க. அடிக்கும்போது ஆடி வெள்ளி வந்து சாயந்தரம் பூசைக்கு வந்து பூசாரி அடிப்பார். உடுக்கு அடிப்பாங்க. உடுக்கு பம்பை, உடுக்கு பம்பை, மேளம், தரை தாரை தம்பட்டையெல்லாம் அடிக்கிட்டோம். அடித்த உடனே நிறைய பேர் அங்கே நிற்கிறதுக்கெல்லாம் சாமி வரும். சாமி வரங்கன்னா அதெல்லாம் தூக்கி பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சாதியாக இருக்கும். காரணம் ஆதி சகோதரிகள். ஆதியில் அவர்கள்லாம் சகோதரிகள். பின்னால் வந்து அவர்கள் வந்து பல பல சாதிகளாக போயிருந்தாலும் அங்கே பம்பையும் உடுக்கும் அடிக்கும் போது ஆத்தாவை ம அயா அப்படின்னு கூப்பிடும்போது வந்துடுவாங்களே ஒவ்வொருத்தட்டையும். அந்த மரல் வந்துடும். மரல் வந்து ஆடுறவங்கெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அவங்கள இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல ஜாதியில் சொல்லுவாங்க. எல்லாமே கீழ்நிலை மக்கள் இல்லாத கீழ் கீழ்நிலை மக்கள்லாம் கீழ் ஜாதிகள்னு கிடையாது, கீழ்நிலை தட்டு மக்கள் தான் எல்லாம். பிற்படுத்தப்பட்டப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். அவர்கள்ட்ட தான் அந்த ஆத்தாவனுடைய குடியிருப்பு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அதான் ஆதியில் கூழ், கருவாடு, மஞ்சள், வேப்பிள்ளை இந்த அளவோடைய அம்பாளுடைய அது அந்த ஆடி மாதம். இது ஆடி மாதம் நிறைவான உடனே புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகைலாம் உழைப்போ உழைப்பு.
சார்,
அப்புறம் மார்கழி மாதம் வந்து உங்களுக்கு வந்து திருப்பி
இப்போ நீங்க இவ்வளோ வந்து இந்த ஆடிக்கு வந்து இப்போ நீங்க tamil அப்புறம் வந்து இந்த கலாச்சாரம், இந்த பாரம்பரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பிரிச்சுவலா சொல்லிட்டீங்க. இந்த ஆடி மாசம் எப்படி சார் சயின்டிஃபிக்கோட நீங்க சேர்த்து சொல்லுவீங்க?